ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமை அடைவதாக. இந்த ஜெயத்தின் நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேதபகுதி யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முள்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவர் அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முள்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. அப்பொழுது மோசே, இந்த முள்செடி வெந்து போகாது இருக்கிறது என்ன? நான் கிட்டே போய் அந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றார். ஜெபிப்போம். அன்பின் கிருபையும் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காமை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, நம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற எங்களை நீங்கள் தாமே கண்ணோக்கி பார்க்க வேணுமா ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக நீங்கள் தாமே எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமை அடைய வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை ஒன்றுமில்லை கர்த்தாவே, எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். ஒவ்வொரு இருதயத்துக்கும் தேவையான வார்த்தையை தேவன் தாமே பரலோகத்திலிருந்து பொழிந்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மட்டும் மகிமை அடையட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்புரைந்த பரமபிதாவே, ஆமென். இங்கே மோசே அவர் ஆடு மேய்த்து கொண்டு இருக்கும்போது ஒரு அற்புத காட்சியை பார்க்கிறார். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முள்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முள்செடி அக்கினியினால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. ஒரு அற்புதமான காட்சி. தேவனுடைய தூதனானவர் இறங்கி வந்திருக்கிறாரு. அவர் அக்கினி ஜுவாலை நடுவில் நின்று மோசேக்கு தரிசனமாகிறார். தரிசனமாகி அந்த முள்செடி அக்கினி ஜுவாலை பற்றி, முள்செடியில் அக்கினி ஜுவாலை பற்றி எரிகிறது. ஆனால் முள்செடி மட்டும் வெந்து போகாமல் இருக்கிறது. இது என்ன அதிசயம், உற்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் கிட்ட போகிறார். அப்போ கர்த்தருடைய தூதனானவர் சொல்கிறாரு, முள்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். இதோ அடியேன் என்றார். இப்போ தேவன் ஒரு திட்டத்தோடு இறங்கி வந்திருக்கிறார். இந்த பூமியில் ஒரு மனிதனை அவர் தேடிக்கொண்டே இருக்கிறார். ஆமென். இந்த தேசத்தை அழிக்காதபடி, ஆமென், தேசத்தில் திறப்பிலே நின்று, ஆமென், தேவனுக்கு என்று ஜெபிப்பதற்கு, தேசத்துள்ள ஜனங்களுக்காக ஜெபிப்பதற்காக ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறார். தேசத்தை ரட்சிப்பதற்காக ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறார். தேசத்து ஜனங்களுக்கு விடுதலையை ஆமென் உண்டு பண்ணுவதற்காக ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறார். ஆமீன். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமையாக இருக்கும்போது அவங்க மிகவும் கஷ்டப்படுறாங்க. அவங்க தெரிந்து கொள்ளப்பட்ட ஜாதி. ஆமீன்.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்கள். ஆமென். அவர்களுக்கு கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று தேவன் ஏற்கனவே ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார். அந்த தேசத்துக்கு அழைத்து கொண்டு போவதற்காக ஒரு இரட்சகனை தேவன் தேடுகிறார். அவங்க அப்படிதான் அந்த மோசேயை தேவன் தெரிந்து கொள்கிறார். சின்ன வயசிலிருந்தே மோசேயுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது மோசே ஆமென் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர் என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். அவர் வந்து 40 வருஷம் அந்த பார்வோனுடைய அரண்மனையில் இருந்தாலும் அதை தாண்டி வெளியே வந்து விட்டார். 40 வருஷத்துக்கு அப்புறம் வெளியே வந்து விட்டார். அடுத்த ஒரு 40 வருஷம் அவன் தேவனே அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ஆடுகளை மேய்ப்பதற்காக அனுப்பினார். இப்பொழுது அந்த அவருக்கு 80 வயசு ஆகுது. அப்போ தான் அந்த அவருக்கு சரியான அழைப்பு வருகிறது. அப்போ வந்து ஒரு ஒரு எப்படியாவது அவரை ஊழியத்துக்கு கொண்டு வரணும், அந்த நோக்கத்துக்காக தேவன் அங்கே வெளிப்படுகிறார். வெளிப்படும் போது தான் ஆமென் தேவன் அங்கே வந்து அவருக்கு காட்சி கொடுக்கிறார். அது பெரிய அற்புதமான காட்சி. ஆமென். தேவன் நம்மோடு பேசுவது, நமக்கு தரிசனங்களை தருவது, நமக்கு சொப்பனங்களை தருவது, இது அற்புதமான காட்சி. இது வந்து தரிசனம் பட்டா பகலில் நடக்குது. ஆமென். அவருக்கு கண்முன்னே நடக்குது. ஒரு பெரிய தரிசனத்தை அவர் பார்க்குறார். ஆமென். அவர் வந்து இது மாடுகளை மேய்த்து கொண்டு இருக்கும் போதே இந்த தரிசனத்தை பார்க்குறார். அது பெரிய கிஃப்ட், அவருக்கு கிடைத்த பெரிய கிருபை, தேவனுடைய கிருபையாக இருக்கிறார். அந்த வந்து அந்த முள்செடியில் தீ எரிந்து அக்கினி ஜுவாலை எரிந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் வந்து முள்செடி எரிந்து போகவில்லை. அப்போ வந்து தேவன் ஏதோ ஒன்றை உணர்த்துகிறார். ஆமென். ஒரு மனிதனை தேவன் தெரிந்து கொள்வதற்காக அவரே இறங்கி வந்திருக்கிறார். முள்செடி போன்ற நம்மையும் அவர் தெரிந்து கொண்டு இருக்கிறார். அவருடைய அக்கினி ஆமென் நமக்குள்ளே வந்தாச்சுன்னா நமக்கு பெரிய மாற்றம் வரும். அந்த அக்கினி தான் ஆமென் மோசேயை வழி நடத்தினது. அந்த அக்கினி அங்கே எரிந்து கொண்டு இருக்கிற அக்கினி மோசேக்குள்ளே எரிய ஆரம்பித்த போது மோசே தேவனுக்கென்று எழும்பி பிரகாசித்ததை நம்ம அறிந்து கொள்ள முடியும். இங்கே மோசே வந்து நான் போய் அப்படி கிட்ட போய் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே தேவன் மோசேயை கூப்பிட்றாரு முதல்ல. ஆமென். மோசேயை கூப்பிட்றார். ஆமென். நம்மை பேர் சொல்லி அழைக்கிற தேவன், நம்முடைய பேரெல்லாம் அவருக்கு தெரியும். நம்ம வந்து நம்ம பிறப்பதற்கு முன்னதாகவே அவர் நம்மை தெரிந்து கொண்ட தேவன். நம்ம இப்படி தான் இன்ன பெயரால் அழைக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய சித்தமாக இருக்கிறது. அந்த பெயர் ஆமென் அநேகருக்கு ஆமென் அவர்கள் பிறப்பதற்கு முன்னதாக பெயரிடப்பட்டிருக்கிறது. ஆமென். மோசேயை தேவன் அறிந்திருந்தார். அவர் வந்து முதல்ல வந்து அவர் வந்தோடனே சொல்கிறாரு, ஓடி வந்து பக்கத்தில் போய் பார்க்கணும்னு சொல்றாரு. நீ கிட்ட வராத அப்படின்னாரு. ரெண்டாவது வந்து உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி. தேவன் தெரிந்து கொண்ட அந்த ஓரேப், ஓரேப்புன்னா தேவனுடைய பர்வதம். அந்த தேவனுடைய பர்வதம் பரிசுத்த பூமியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி வந்து தேவன் சொல்றார். அதாவது தேவனத்தில் நம்ம கிட்டி சேருவதற்கு நம்மளை எவ்வளவு பரிசுத்தப்படுத்த முடியுமோ அவ்வளவு பரிசுத்தப்படுத்துவதற்கு நம்ம வரணும். அதுக்கப்புறம் தான் தேவனத்தில் கிட்டி சேர முடியும். பரிசுத்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்மை தேவனுடைய சமூகத்திலே தாழ்த்தி ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையணும். தேவனிடத்தில் கிட்டி சேரணும்னா பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இந்த உலகத்திலே ஆனாலும் சரி, பரலோகத்தில் போய் தரிசிக்கணும்னாலும் அதனுடைய பெரிய குவாலிஃபிகேஷனே பரிசுத்தம் தான். தேவனுக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ரொம்ப பரிசுத்தம் உள்ளவர்களாவதற்காக வாஞ்சிக்கணும். அதற்காக தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கணும். தேவன் சொல்லுகிறார், நானே உங்களை பரிசுத்தமாக்குற தேவன் என்று. நம்மிடத்தில் நம்மளுடைய முயற்சியினால நம்ம பரிசுத்தமாக முடியாது. அநேக குறைபாடுகளை நம்மளே உணர்ந்து கொள்ள முடியாது. தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து நம்மை அவருடைய முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கும்போது அவரே நம்மை உணர்த்துவார். பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவர், உணர்வை தருகிறவர், கண்டிக்கிறவர், உணர்த்துகிறவர். அப்படி பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது பரிசுத்த ஆவி நிறைவு நமக்குள்ளே வரும்போது தான் நம்ம எவ்வளோ நிர்பந்தமான மனுஷன் என்று அறிந்து கொள்ள முடியும். இங்கே வந்து நீ நிற்கிற பூமி பரிசுத்த பூமின்னு சொல்றார். அந்த ஒரே தேவனுடைய வீடாக இருக்கிறது. அப்போ வந்து அந்த இடம் தேவன் தெரிந்து கொண்ட இடம் அது பரிசுத்த பூமி. தேவன் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் பரிசுத்த பூமியாக இருக்கிறது. தேவன் ஒரு நோக்கத்தோடு இறங்கி வந்திருந்தார். தேவன் வந்து சும்மா தரிசனம் கொடுத்து அப்படி செய்கிற தேவன் அல்ல. ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவன் இடைவிடும் போது, நம்மோடு கூட இடைவிடும் போது அந்த காரியங்கள் தேவன் ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் நம்மிடத்தில் இறங்கி வருகிறார். எனவே நம்ம வந்து தேவனுடைய திட்டத்தை அறிந்து அவருடைய சித்தத்துக்கு முற்றிலுமாக நம்ம ஒப்பு கொடுக்கும்போது நாம் அவருக்கு பிரியமானவர்களாக இருக்க முடியும். இங்கே வந்து அவர் வந்து மோசேக்கு வெளிப்படுத்துகிறார், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாயிருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். அப்போ வந்து அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. தேவனை பார்க்குவதற்கு அவ்வளோ தேவனுடைய முகம் பிரகாசமாக இருக்கிறது. அவன் தேவனத்தில் நம்ம வந்து அவ்வளவு பரிசுத்தம் இருந்து பரிசுத்த ஆவியானுடைய உதவியோடு தான் தேவனத்தில் நெருங்க முடியும். அப்போ வந்து தேவன் அவ்வளோ பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறார். அவர் வந்து ஒளியாக இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ வந்து எவ்வளவு மேன்மையுள்ள ஒரு காட்சியை அவர் பார்க்கிறார். அவர் வந்ததுடைய நோக்கத்தை 7ஆம் வசனத்தை சொல்வார். யாத்திராகமம் 3:7. அப்பொழுது கர்த்தர், எகிப்திலிருந்து என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அப்போ எல்லாவற்றையும் அறிந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் அவர் அறிகிற தேவன். முதல்ல வந்து எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன். அவங்க அவங்களுடைய உபத்திரவத்தை பார்க்கிறேன். அவர் வந்து பார்க்கிற தேவன், அவருக்கு கண்ணு இருக்குது. உபத்திரவத்தை பார்க்கிறேன். நம்ம கஷ்டங்களை, நம்ம துன்பங்களை, நம்ம வருத்தங்களை இயேசு அறிந்திருக்கிறார். ஆளோட்டிகளை நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். கூக்குரலை கேட்கிறார். ஆமாம், ஆளோட்டிகள்னா அந்த இது வேலை வாங்குறவங்க அவங்கள எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க, அவங்க எவ்வளோ கூக்குரல் போடுறாங்க. அவன் நம்முடைய கண்ணீரை காண்கிற தேவன். இன்றைக்கு பலவிதமான பிரச்சனையோடு இருக்கிற நம்முடைய பிரச்சனைகளை தேவன் அறிந்திருக்கிறார். எனவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நம்மை பார்க்கிற தேவன், நம்மை காண்கிற தேவன், நம்மை கேட்கிற தேவன், நம்முடைய பிரச்சனைகளை அறிகிற தேவன் நமக்கு உண்டு. அல்லேலூயா. தேவன் நம்முடைய உபத்திரவத்தை பார்த்துட்டு சும்மா இருக்கிற தேவன் இல்லை. அவர் உபத்திரவத்துக்கு ஒரு முடிவு உண்டாக்குற தேவன். எனவே இன்றைக்கு நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே என்ன உபத்திரவம் இருந்தாலும் அந்த உபத்திரவத்திலிருந்து தேவன் நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். விடுவிக்கதான் அவர் கடந்து வந்தார். அந்த மோசேக்கு காட்சியளித்தது இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவருடைய அவங்க வந்து அடிமைத்தனமாக இருக்கிறாங்க. கூலி பெறாமல் அடிமையாக வேலை பார்க்குறவங்களா இருக்கிறாங்க. அவங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்காகத்தான் இயேசு வந்தார். இன்றைக்கு நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இயேசுடத்தில் வரும்போது நம்முடைய பிரச்சனைகளை அவர் தீர்க்கிற தேவனாக இருக்கிறார். எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் இடுகிற கூக்குரலை நான் கேட்டேன். அவங்க வந்து வேலை வாங்குறவங்க ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, நம்ம அடிக்கிறாங்க, அவங்கள வந்து ஏளனமாக பேசுகிறாங்க. அப்படி இதையெல்லாம் நான் கேட்குறேன். இன்றைக்கு நமக்கு விரோதமாய் பேசுகிறவனுடைய பேச்சுகள், நமக்கு விரோதமாய் செய்யப்படுகிற எல்லாவற்றையும் தேவன் காண்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய கூக்குரலை கேட்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய கண்ணீரை கணக்கில் வைக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர் எல்லாவற்றையும் அறிந்த தேவன். இயேசு நம்மை போல பாடுகளை அனுபவித்த தேவன். இந்த உலகத்தில் வந்து எல்லா விதமான பாடுகளையும் துன்பங்களையும் நமக்காக ஏற்றுக்கொண்ட தேவன். நான் தனிமையாக இருப்பது அவருக்கு தெரியும். நாம் படுகிற கஷ்டங்கள் அவருக்கு தெரியும். நம்மை இந்த உலகம் நம்மை புறக்கணிப்பது எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் வந்து அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே அவர் தன்னையே ஒப்பு கொடுத்து நமக்காக சிலுவைப்பட்டார். அப்படி வந்து இந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்காக தேவன் இறங்கி வந்தார். அவர் இறங்கி வந்தாச்சுன்னா அந்த வேலையை முடிக்காமல் விட மாட்டார். இப்போ வந்து இந்த இஸ்ரவேல் புத்திரத்தில் நீ போகணும், பார்வோனத்தில் நீ பேசணும், பார்வோனுக்கு உன்னை எஜமானாக வச்சேன், அங்கே போய் நீ பேசணும், நீங்கள் போய் அந்த கானான் தேசத்தில் இருக்கிற மலையில் ஆராதனை செய்யணும், இதையெல்லாம் சொல்லி தான் கூப்பிடுகிறார். நம்மை வந்து அழைத்த தேவன் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நம்மை வந்து சும்மா அழைக்கல. நமக்கு வந்து இந்த கானான் தேசம் இல்லை, நமக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது பரலோக தேசமாக இருக்கிறது. அந்த தேசம் மிகவும் அருமையான தேசம், அதுக்கு ஒப்பான தேசம் கிடையாது. ஆமாம், நம்முடைய அந்த உலகத்துடைய நம்முடைய வாழ்க்கை முடிந்து போனாலும் அவன் முடிவில்லாத நித்திய ஜீவனை தருவதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். இந்த உலகத்தில் நம்ம என்ன இழந்து போனாலும் இந்த நித்திய ஜீவனை நம்ம இழந்து போகக்கூடாது. இந்த உலகத்தில் எப்படியாவது இயேசுடைய சமூகத்தில் வந்து நம்ம இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வது அவசியமாக இருக்கிறது. இப்போ வந்து அந்த கானான் தேசத்தில் இருக்கிறவங்களை நீக்கிவிட்டு உங்களுக்கு இந்த தேசத்தை தருவேன், அதற்கு கானான் தேசத்திலிருந்து விடுதலையாக்கி இந்த ஜனங்களை நீங்கள் வந்து கொண்டு வரணும்னு சொன்னார். கானான் தேசத்திலிருந்து இந்த இது நம்ம எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கி கானான் தேசத்துக்கு கொண்டு வரணும். அதுக்கு தான் இப்போ ஒரு இரட்சகரை தேடிக்கொண்டு இருக்கிறார். அதுக்கு தான் மோசேயை அவர் தெரிந்து கொண்டார். மோசேயை வந்து உடனே வந்து முடியாது, அவர் வந்து எனக்கு நல்லா பேச்சு வராது, அப்படியெல்லாம் பல குறைகளை சொல்கிறார். நம்மிடத்தில் என்ன குறை இருந்தாலும் எல்லா குறைகளையும் தேவன் நிறைவாக்குவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பவுலை பார்த்து சொன்னார், ஆமென், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும். நம்ம எவ்வளவு பலவீனம் உள்ளவர்களாக இருந்தாலும் தேவன் நம்முடைய பலவீனங்களை நீக்கி நம்மை பயன்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்தா போதும். மோசே ஒப்பு கொடுத்த போது மோசேயை எடுத்து அவர் பயன்படுத்தினார். அங்கு பெரிய அற்புதங்கள் அதிசயங்களை அந்த நம்ம இஸ்ரவேல் தேசத்தில் செய்து அவர்களை அந்த தேசத்திலிருந்து விடுவித்து கொண்டு வருகிறார். பார்வோன் எதிர்பார்க்காத சம்பவங்கள் எல்லாம் எகிப்து தேசத்திலே நடைபெறுகிறது. அப்போ வந்து பார்வோன் வந்து தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தின காரணத்தினாலே ஆமென் பார்வோன் சேனைகளை செங்கடலில் அழிந்து போகிறாங்க. அதையெல்லாம் தாண்டி அவங்க கானான் தேசத்துக்கு புறப்படுறாங்க. இப்படி அந்த ஜனங்களை அவர் ரொம்ப நேசித்தார். இயேசு ரொம்ப நேசித்தார். ஏன் அப்படி ஒவ்வொரு ஜனங்களையும் அவர் தெரிந்து கொள்கிறார்? நம்ம ஏன் தெரிந்து கொண்டு இருக்கிறார்? தெரிந்து கொண்டதனுடைய காரணம் என்ன? நம்ம ஒரு பரிசுத்த ஜாதியாக ஜீவிக்கணும், பரிசுத்தம் உள்ளவர்களாக ஜீவித்து பரலோக ராஜ்யத்துக்கு நம்மை கொண்டு போகணும். அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இந்த உலகத்தோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து போகிறதல்ல. இந்த உலகத்தை நம்மை கடந்து நம்ம வந்து நம்முடைய மரணத்துக்கு பின்பும் தேவனோடு யுகாயுகமாக நித்திய காலமாக நம்ம வாழ்கிறவராக இருக்கிறோம். அவர் தான் அதுக்காக தான் பரலோக ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். எனவே அந்த தேசத்துக்கு நம்ம போவதற்கு மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஆயத்தம் உள்ளவர்களாக காணப்படணும். அது மிகவும் அவசியமாக இருக்கிறது. தேவன் தன்னை வெளிப்படுத்தும் போது பயங்கரமான தேவனாக வெளிப்படுத்தினதை யாத்ராகமத்தில் அநேக இடங்களில் காண முடியும். யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடினாலே அது முழுவதும் புகைக்காடாய் இருந்தது. அந்த புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று, மலை முழுவதும் அதிர்ந்தது.
எக்காளம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. மோசே பேசினான், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். மோசேயோடு தேவன் ரொம்ப அந்யோன்யமாக இருந்தார். தேவனோடு மோசே ரொம்ப அந்யோன்யமாக இருந்தார். மோசே வந்து அந்த மலையில் போய் வந்து 40 நாள் இரவும் பகல் ஒன்று குடியாமலும் புசியாமலும் இருந்து தேவனத்திலிருந்து அந்த 10 கட்டளைகளை பெறுவதற்காக தேவன் அவரை அழைக்கிறார். அப்போ தான் இங்கே வந்து அவர் எவ்வளோ வல்லமை உள்ளவர் என்பது தெரிகிறது. இந்த சீனாய் மலையை சுற்றிலும் ஒரு எல்கையை குறித்து அதுக்குள்ளே யாருமே வரக்கூடாது, வந்தால் நீங்கள் அழிஞ்சு போவீங்க. தேவன் எவ்வளோ வல்லமை உள்ளவர் என்பதை அங்கே காண்பிக்கிறார். சீனாய் மலை முழுவதும் புகைக்காடாக இருக்கிறது. அந்த மலையை சுற்றிலும் ஒரு மிருகமாகிலும் ஒரு மனிதனாகிலும் வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு எல்கையை குறித்து வச்சிருக்கிறார். அதுபோக அந்த இடத்துல வர்றதுக்கு முன்னாடியே ரொம்ப பரிசுத்தப்படுத்துகிறார். இந்த உலக பிரகாரமாக எவ்வளோ பரிசுத்தமாக முடியுமோ அவ்வளோ பரிசுத்தமாக அவர்களை மாற்றுகிறார். அந்த ஆசாரியர்களானாலும் சரி, அந்த மனிதர்களானாலும் இஸ்ரவேல் ஜனங்களானாலும் சரி, எல்லாரையும் அவர் வந்து ஒரு தகுதிப்படுத்துகிறார், பரிசுத்தப்படுத்துகிறார். பரிசுத்தத்தோடு தான் அந்த இடத்துல நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்கிறார். சீனாய் மலையிலேருந்து ஜனங்களெல்லாம் சொல்கிறாங்க, அவங்க பயந்து மிகவும் பயந்து சொல்கிறாங்க, எங்களோடு தேவன் பேசாண்டாம், மோசே நீங்களே பேசிடுங்க, நீங்களே தேவனுக்கு பதில் சொல்லுங்கள், நான் தேவன் என்ன சொன்னாலும் அதன்படி நாங்கள் நடப்போம் அப்படி தங்களை ஒப்பு கொடுக்குறாங்க. அப்போ வந்து அதுக்கப்புறம் தான் மோசே மலையின் மேலே ஏறி சென்று 40 நாள் தேவனோடு இருந்து அந்த 10 கட்டளைகளை வாங்கிட்டு வர்றார். முதல்ல மோசேயை அழைப்பதற்காக அந்த முள்செடியிலே அக்னி ஜுவாலையாக தோன்றின தேவன் இங்கே அடுத்து தன்னுடைய 10 கற்பனைகளை கொடுப்பதற்காக அதை நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் கை கொள்ளணும், அதற்காக இறங்கி வந்தார். ரெண்டாவது அதுக்காக இறங்கி வந்தார். ஆமீன். ரெண்டாவது அந்த அது 10 கற்பனைகள் முக்கியமானது. எவ்வளோ முக்கியமானது? தேவனுடைய கற்பனைகள், தேவன் நமக்கு தரக்கூடிய கட்டளைகள் எல்லாம் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. அது நாம் கைக்கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. எனவே அந்த 10 கட்டளைகளை கொடுப்பதற்காக தேவன் அங்கே இறங்கி வருவதை பார்க்கிறோம். அங்கேயும் பயங்கரமான அந்த இது முழுவதும் புகைக்காடாக இருக்கிறது, அக்கினியாக இருக்கிறது. அப்படி வந்து வாரார். வந்து அந்த இறங்கி அவர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க பார்த்து அது வந்து நீங்கள் 10 கட்டளைகள் மிகவும் முக்கியமானது. ஏன்னா வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் அந்த கட்டளைகளை கொடுக்குற. ரொம்ப ஒழுக்கமுள்ளவர்களாக ஜீவிப்பதற்கு, மனிதர்கள் ஒழுக்கமுள்ளவர்களாக ஜீவிப்பதற்கு 10 கட்டளை அவசியமாக இருக்கிறது. மனிதர்கள் தேவனோடு நெருங்கி ஜீவிப்பதற்கு அந்த 10 கட்டளைகள் அவசியமாக இருக்கிறது. எனவே அந்த கட்டளைகளை கொடுப்பதற்கு முன்னதாக இறங்கி வந்தார். மோசே போனார், அந்த கட்டளைகளை பெற்றுக்கொண்டு அங்கே வந்து அந்த அதுக்கு பின்னாடி வந்து அவங்க அதுக்கு முன்னாடி ஒரு கன்றுக்குட்டி எல்லாம் இது பண்ணாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியும். எப்படி அந்த கட்டளைகளை அவங்களுக்கு கொடுத்தார், 10 கற்பனைகளை அவங்களுக்கு கொடுத்து அதை கை கொள்ளும்படியாக சொன்னார். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் அவன் இறங்கி வந்து செயல்படுத்துகிற தேவனாக இருந்தார். அடுத்து 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் சொல்லியிருக்கு. 1 ராஜாக்கள் 18:38. அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலிகளையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பளிச்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீர்களையும் நக்கி போட்டது. அப்போ இங்கே இயேசு தேவன் இறங்கி வருகிறார், தேவன் அக்கினியாக இறங்கி வருகிறார். ஆமென். அங்கே வந்து பாகால வழிபட்டு கொண்டு இருக்கிறாங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம். அது தேவனுக்கு கோபமாக இருக்கிறது. அதனால் மழையை நிறுத்தி வைக்கிறார் எலியா. அதுக்கப்புறம் எலியா வந்து உண்மையான தெய்வம் யாருன்னு நிரூபிக்கணும். அப்போ பாகால் தீர்க்கதரிசியிலையும் கூப்பிட்றாரு, அவரும் இருக்கிறார். பாகால் தீர்க்கதரிசி 450 பேர் நல்லா முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, தங்களுடைய தெய்வத்தை கூப்பிடு, வானத்திலிருந்து அக்கினி இறக்கி அந்த அவங்க வைக்கிற பலியை அது பளிச்சித்து போடணும். அதுக்காக முதல்ல அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, அவங்களால முடியலை. உடனே இவரே செய்கிறார். ஒரு காளையை நல்ல பலிபீடத்தில் வச்சு அவர் வந்து தண்ணி சுற்றிலும் நல்லா தண்ணி விட்டு அதுக்கப்புறம் வந்து அக்னி வானத்திலிருந்து அந்த தகன பலிகளையும் விறகுகளையும் கற்களையும் மண்களையும் பளிச்சித்தது. வாய்க்காலில் இருந்த தண்ணீரை நக்கி போட்டது. அவ்வளோ தேவன் பலமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆமென். நம்முடைய தேவன் ஆமென் வல்லமையுள்ள தேவன், வானத்திலிருந்து அக்கினி இறக்குற தேவன். அவர் தான் ஆமென் பரிசுத்த ஆவியாக நமக்குள்ளே வாசம் பண்ணு. அக்கினி பரிசுத்த ஆவிக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆமென். யோவான் சொன்னார், நான் வந்து உங்களுக்கு ஜலத்தினாலே ஆமென் ஞானஸ்நானம் கொடுக்குறேன், எனக்கு பின்வருகிறவர் ஒருவர் இருக்கிறார், அவர் வந்து உங்களுக்கு பரிசுத்த ஆவினாலும் அக்கினியினாலும் அபிஷேகம் கொடுப்பார். அப்படி வந்து இயேசு இந்த உலகத்தை விட்டு சென்றபோது காத்திருந்தவர்களுக்கு பரிசுத்த ஆவியினாலே ஆமென் அந்த அபிஷேகம் கொடுத்ததை பார்க்க முடியும். எனவே நம்ம பரிசுத்த ஆவிக்காக வாஞ்சிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மை தூய்மைப்படுத்துகிறவர், அவர் தான் நம்மை நல்ல வழியில் நடத்துகிறவர். அவர் நம்முடைய பாவத்தை ஆமென் கண்டித்து உணர்த்தி அந்த நல்வழியிலே ஆமென் அந்த பாவத்திலிருந்து விடுதலையாகி ஜீவிப்பதற்கு பலன் தருகிறவராக இருக்கிறார். எனவே பரிசுத்த ஆவியானவரை ஆமென் நம்ம வந்து வாஞ்சிக்கணும். நம்முடைய மாம்ச சிந்தைகள் எல்லாம் அழிந்து போகணும், மாம்சத்தின் கிரியைகள் அழிந்து போகணும். அதற்காக தான் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். சாத்தானுடைய கிரியைகளை மேற்கொள்வதற்காக தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆமென் ஆட்கொள்கிறார். எனவே நம்ம பரிசுத்த ஆவியானவர் ஒப்பு கொடுப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இங்கே வந்து வந்து அவர் அக்கினியிலே வந்து அந்த பலியை பட்சித்ததுனால எல்லா ஜனங்களும் உடனே மனம் திரும்புகிறாங்க. உண்மையான தெய்வம் கர்த்தரே தெய்வம்னு எல்லாரும் கூப்பிட்றாங்க. ஆமாம், எல்லாரும் கர்த்தருக்கு முன்பாக மண்டியிட்டு அவர் தான் தெய்வம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு வந்து ஆமாம் எல்லாரும் ஆமாம் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க. இதுபோல் ஒரு சம்பவம் பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக இறங்கும்போது நம்முடைய தேசத்தில் நடைபெறும். எல்லா ஜனங்களும் கர்த்தரே தெய்வம் என்று அறிந்து கொள்கிற நாட்கள் வரும். ஆமென். அது சீக்கிரமாக வந்து கொண்டு இருக்கிறது. ஆமென். அதன் மூலமாக அது திரும்ப மழை இல்லாத இடத்திலே மழை பெய்ந்தது. தேவன் வரும்போது, பரிசுத்த ஆவியானவர் வரும்போது பெரிய ஒரு எழுப்புதல் அக்கினியை கட்டளையிடுவார். பெரிய ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் உண்டாகும். எனவே வந்து எலியா அக்கினி இறக்குனதுனாலே ஜனங்கள் ஆமென் ரட்சிக்கப்பட்டாங்க, எழுப்புதல் உண்டாயிற்று. அதுபோக வந்து அந்த யேசபேல் எலியாவுக்கு விரோதமாக எழும்பின போது எலியா சூறைச்செடியில் படுத்து கிடந்து கிடந்து அவர் வந்து இது போதும் கத்தா, போதும் கத்தாவே என்னை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் உடல்ல ஆமீன் நீ எழுந்து எழுந்து இந்த போஜனத்தை புசி, நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம்னு சொன்ன உடனே அந்த போஜனத்தை புசித்து கொண்டு அவர் போனார். கடைசியாக எலியா வந்து அவர் மரணத்தை விரும்பின எலியாவை தேவன் அக்கினி ரதங்கள்னாலும் குதிரைகள்னாலும் மேகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் இறக்காமலேயே இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட நபராக இருக்கிறார். அப்படி வந்து ஆச்சரியமான காரியங்கள் தேவன் செய்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நம்ம என்ன நிலையில் இருந்தாலும் முதல்ல வந்து நம்ம பார்த்தது போல இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. ஒருவேளை நம்ம இன்றைக்கு பலவிதமான அடிமைத்தனத்தில் இருக்கலாம், பலவிதமான பிரச்சனையில் இருக்கலாம். சாத்தான் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கலாம், நம் வியாதி என்கிற அடிமைத்தனம் இருக்கலாம், ஆமென் கடன் தொல்லை என்கிற அடிமைத்தனம் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை நம்மை ஆமென் வாதிக்கிறதா இருக்கலாம். என்ன சூழ்நிலையில் நம்ம இருந்தாலும் அதை அவர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை அவர் அறிகிற தேவனாக இருக்கிறார். ரெண்டாவது, நம்மை வந்து நமக்கு கற்பனைகளை தந்திருக்கிறார், அவைகளை நாம் கை கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. மூன்றாவது, எலியா வந்து அக்கினி இறக்கின போது ஜனங்கள் எல்லாம் வந்து தேவனை ஏற்றுக்கொண்டாங்க. கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி எல்லாரும் ஆர்ப்பரிச்சாங்க. அது போன்ற ஒரு சூழ்நிலை வருவதற்காக நாம் ஆமென் தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்கணும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஆமென் அந்த கடைசியாக எலியா ஆமென் அது அக்கினி ரதங்கள்னாலும் குதிரையினாலும் வானத்துக்கு ஆமென் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்படிப்பட்ட தேவன் இன்றைக்கு உயிருள்ளவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை உண்டு பண்ண அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய கட்டளைகளுக்கு கை கொண்டு அவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. அக்கினி அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே, அக்கினி அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே, என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே, என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்பூராவை போல என்மேல் வந்தமர்ந்திடும். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்பூராவை போல என்மேல் வந்தமர்ந்திடும். அக்கினி ரதத்தின் மேல் என்னை கொண்டு செல்லுமே, அக்கினி ரதத்தின் மேல் என்னை கொண்டு செல்லுமே, பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே, பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே. விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்த மர்ந்திடும். முழங்காலை முடக்கியது முழங்காலளவு அல்ல, முழங்காலை முடக்கியது முழங்காலளவு அல்ல, நீச்சல் ஆழம் வேண்டுமே இழுத்து செல்லும் என்னையே, நீச்சல் ஆழம் வேண்டுமே இழுத்து செல்லும் என்னையே. விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மர்ந்திடும். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மர்ந்திடும். ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. இப்போதும் உம்முடைய சமூகத்தில் வந்து உம்முடைய வேதத்தை தியானிக்க எங்களுக்கு தந்த கிருபைக்காக சோத்தரிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய கண்ணீரை கண்ட தேவன், அவருடைய கூக்குரலை கேட்ட தேவன், அவருடைய எல்லாவற்றையும் அறிந்து இறங்கி வந்து அவர்களை விடுவித்த தேவன், இப்போதும் இந்த இடத்திலே ஹல்லேலூயா பலவிதமான பிரச்சனையோடு ஜெபத்திலே பங்கு கொண்ட ஒவ்வொருவரையும் தேவன் தாமே விடுவிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். பிசாசின் கட்டில் இருக்கிறவர்களை விடுதலையாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். பாவக்கட்டில் இருக்கிறவர்களை விடுதலையாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். நோயின் கட்டில் இருக்கிறவர்களை விடுதலையாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். நோயினாலே வீட்டிலும் ஆமென் ஆஸ்பத்திரியிலும் இருக்கிறவர்களை இப்போதே தேவனுடைய வல்லமை கடந்து சென்று குணமாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய தழும்புனா குணமானோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. ஹல்லேலூயா. உம்முடைய வார்த்தை அனுப்பி குணமாக்குவேன்னு சொன்னீங்களே, உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய வார்த்தையை அனுப்பி ஒவ்வொருவரையும் குணமாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். பாவத்தில் இருக்கிறவர்களை தேவன் தாமே ரட்சித்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். பலவிதமான தேவையோடு இருக்கிறவருடைய தேவைகளை தேவன் தாமே சந்தித்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. நீ நல்ல தெய்வமாக இருக்கிறபடியாலுமே சோத்தரிக்கிறோம். உம்மால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நீ தாமே எல்லாரையும் ஆமென் ஆசீர்வதிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். என்னென்ன காரியங்களுக்காக இப்போது உம்முடைய பாதத்தில் ஜெபிக்கிறார்களோ எல்லாவற்றையும் தேவன் தாமே நிறைவேற்றி கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம். அவன் நெருக்கத்தில் இருக்கிறவர்களை விசாலத்திலே கொண்டு வர வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய பரலோக ராஜ்யத்துக்கு ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்த வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா.
அப்பா ஒன்று கூட எங்களை பரிசுத்தமாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்க வேண்டும் சொல்லப்படுகிறது. உம்முடைய ரத்தத்தினால் எங்களை ஒன்று கூட கழுவி சுத்திகரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். உடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆட்கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவிக்குள்ளே நாங்கள் ஜெபித்து முன்னேறி ஆமென் நம்முடைய பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவர்களாக எங்களை மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களுக்கு பாவ உணர்வை தேவன் தாமே கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். உங்கள்கிட்ட நாங்கள் விலகி போகும்போது நீங்கள் தாமே ஆமென் எங்களை திரும்ப உம்மிடத்தில் சேர்த்துக்கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. கிருபையுள்ளவரையும் அறியாதவர்களும் அறிந்து கொள்ள தேவன் தாமே இந்த தேசத்தை ரட்சிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லா விதமான தீமைகளுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்களை உம்முடைய நம்ம பாத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்புரைந்த பரமபிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாது. ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.